இந்த அரசியல் கட்சிகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து பிழைப்பதற்கான எந்த கட்சி கட்சி ஊழல் பண்ணுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, அந்த கட்சி தான் பெருசாக இருக்குது. அதுதான் மக்களிடம் பரவுது. ஏன்னா ஒரு கட்சி வளர்கிறதுக்கு மனித உழைப்பு தேவைப்படுது. அப்போ முழு நேரம் நீ கட்சி கட்சிக்கு வந்துட்டா உன் குடும்பத்தை யார் பார்க்குறது? அப்போ அந்த கட்சியிலே அரசியல்லையே என்ன பண்ணணும், வர சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கணும். அப்படி இருக்கிற கட்சி தான் பெரிய கட்சியாகி ஆட்சியை பிடிக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், இவங்க நேர்மையாக இருக்க மாட்டேன்றாங்க. ஒரு அரசியல் கட்சியை போய் என்ன சொல்கிறோம், இவங்க நேர்மையாக இருக்க மாட்டேன்றாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, ஊழல் பண்ணுறாங்க. ஒருவேளை அவங்க நேர்மையாக இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கட்சி வளர்ந்துருக்கவே இருந்திருக்கு, அந்த ஆட்சியை பிடிச்சிருக்கவே பிடிச்சிருக்காது. அப்போ அப்போ அரசியல் கட்சி கட்சியே வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா, அப்போ நேர்மையாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் தெரியுமா? அரசியல் கட்சி நிர்வாகிகளுக்கு அந்த அரசியல் கட்சிங்கிறது ஒரு நிறுவனம் மாதிரி செயல்படணும். எப்படின்னா, அந்த அரசியல் கட்சியில் வேலை பார்க்குறவங்க லஞ்சம் வாங்கக்கூடாது, கமிஷன் அடிக்கக்கூடாது, மக்கள் திட்டங்கள்லேருந்து மக்கள் திட்டங்கள் தான் அவங்க சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்படின்னா அரசியல் கட்சிகளையே ஒரு கம்பெனி மாதிரி நடத்தணும். உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு காங்கிரஸ் கட்சின்னு வச்சுக்கணும். காங்கிரஸ் கட்சிங்கிறது ஒரு கம்பெனி. அந்த நிர்வாகிகளுக்கு அந்த கா அந்த காங்கிரஸ் கட்சி வந்து சம்பளம் கொடுக்கணும். உனக்கு இவ்வளோ, நீ பதவி உயர்வு பெற்றால் உனக்கு இவ்வளோ சம்பளம், ஊதிய உயர்வு, அப்படி அதற்கேற்ற அதற்கேற்ற நிதி ஆரத்தை நிதி ஆதாரத்தை அந்த காங்கிரஸ் கட்சி எப்படி வந்து சம்பா பெறுவது அப்படின்னா, அதற்கு அவங்க வந்து ஏதாவது தொழில், ஏதாவது வேலைவாய்ப்பு, அதில் ஏதாவது ஏதாவது கடைகளை கட்டி வாடகைக்கு விடணும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஏதாவது தொழில்களை ஆரம்பிக்கிறது, அதன் மூலம் வருவாய் வருவாய் வாங்க, அந்த மாதிரி. அப்புறம் நன்கொடைகளை வாங்கி அது மாதிரி சம்பளம் கொடுத்து அந்த நிர்வாகிகளுக்கு ஊதியம் கொடுக்க வேண்டும். ஊதியம் இல்லாமல் யாரும் வந்து நீ காங்கிரஸ் கட்சிக்காக முழு நேரமாக உழைக்கிறியா, உனக்கு சம்பளம் இருக்கணும். அது ஒரு வேலை, அது ஒரு நிறுவனம் மாதிரி. அது அப்படி தான், அப்போ தான் வந்து அங்கே நேர்மையாக இருக்க முடியும். இல்லைன்னா அவங்க மக்கள் திட்டத்தில் தான் கை வைப்பாங்க, மக்கள் திட்டத்தில் தான் கை வைப்பாங்க. அப்போ நேர்மையாகவே இரு அரசியல் கட்சினாலே அவங்க, ஏன்னா அவங்களுக்கும் குடும்பம் இருக்குல்ல, அப்போ சம்பாத்தியத்திற்கு ஒரு வழியை வந்து அந்த அரசியல் கட்சியை உருவாக்கணும். உருவாக்குனா தான் இப்போ ஒரு பெரிய, இப்போ காங்கிரஸ் கட்சி இருக்குன்னா காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு ஆயிரம் கோடிக்கு ஒரு பேங்க்கில் டெபாசிட் இருக்குது, அதில் வட்டி வருது. அந்த வட்டியை எடுத்து அந்த கட்சி க கட்சிக்காரங்களுக்கு, கட்சி நிர்வாகிகளாக இருக்கிறவங்களுக்கு களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க பாருங்கள் முழு நேரமாக, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அப்படி ஒரு அப்படி ஒரு நடைமுறை இருக்கணும். சம்பளம் மாதம் ஒன்றாந்தேதினா எனக்கு சம்பளம் வரும், நான் வந்து ஒன்றிய மாவட்ட செயலாளர், எனக்கு இப்போ பதவி உயர்வு கிடச்சிருக்கு அப்படின்னா எனக்கு வந்து இப்போ வந்து சம்பளம் கூட்டி தருவாங்க. அப்போ அவங்க நேர்மையாக இருப்பாங்க. அவங்க வந்து மக்கள் திட்டங்களில் கை வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இங்கே அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு எந்த ஒரு கட்சியிலையும் இல்லாத மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஒரு கட்சிங்கிறது அப்படி செயல்படலை. சும்மா உங்க சொந்த காசை போட்டு செ அந்த கட்சியை வள சொந்த காசை போடு, அப்புறம் மக்கள் திட்டங்கள்லேருந்து நீ கமிஷன் அடிச்சுக்கோ, அல்லது நீ அந்த கும்பலாக சேர்த்துக்கிட்டு போய் மாமூல் வாங்கு, மிரட்டி போராட்டம் பண்ணுவேன், இல்லைன்னா நான் போராட்டம் பண்ணுவேன், எங்கேயாவது நீ கொள்ளையடிக்கிறியா நான் அதுக்கு எதிராக போராட்டம் பண்ணுவேன், எனக்கு தேவையான கமிஷன் கொடுத்துட்டா நான் அமைதியாக போயிடுவேன். போராட்டங்கிறதே இப்போ பிஸ்னஸாக மாறிடுச்சு. எங்கேயாவது மணலை மணலை கொள்ளையடிக்கிறாங்களா, அப்போ நான் போராட்டம் பண்ணுவேன், பத்து நூறு பேரை கூப்பிட்டு வந்து போராட்டம் பண்ணுவேன், இப்போ நீ எனக்கு காசு கொடுத்துட்டா நான் பேசாமல் இருப்பேன், இந்த மாதிரி ஆயிடுச்சு.
எதனால் அந்த மாதிரி ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி நான் சொல்கிற ஒரு ஏற்பாடு இல்லை. ஒரு கட்சி அரசியலுங்கிறதே ஒரு கட்சி ஒரு கம்பெனி மாதிரி தான் இருக்கணும். அப்போ அந்த கம்பெனியில் நீ ஒரு காங்கிரஸுங்கிறது ஒரு கம்பெனியாக இருந்ததுன்னா அதில் நிர்வாகி ஆகணும்னா அவனுக்கு ஒரு கல்வி தகுதி இருக்கணும். அரசியல் கட்சி இந்த மாதிரி கல்வி தகுதி, அரசியலுங்கிற ஒரு கல்வி தகுதி ஏதாவது டிகிரி மாதிரி படிச்சுட்டு அவங்களுக்கு வந்து போஸ்டிங் போடணும். நீ ஒன்றிய க ஒன்றிய கவுன்சிலர் ஆகிற அல்லது ஒன்றிய செயலாளராக மாறுற அப்படின்னா இந்த மாதிரி கல்வி தகுதி இருக்குதா உங்ககிட்ட, அந்த அந்த பதவி அந்த ஒரு கம்பெனின்னு ஆகும்போது உனக்கு மாதந்தோறும் சம்பளம் அப்படின்னு வரும்போது அதற்குரிய கல்வி தகுதி அந்த க கட்சி என்கிற அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு இருக்கணும், நிர்வாகிகளாக வேலை பார்க்குறவங்களுக்கு இருக்கணும். கல்வி தகுதி அடிப்படையில் அவர்களை வேலைக்கு சேர்க்க வேண்டும். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு இருந்தால் அவங்க நேர்மையாக இருப்பாங்க, மக்கள்கிட்ட உண்மையானவர்களாக இருப்பார்கள். அப்படி இல்லாதனால தான் வந்து இன்றைக்கி அரசியல் கட்சியை பார்த்திங்கன்னா எந்த ஒரு அரசியல் கட்சியும் பெரிய பெரிய கட்சிகள் பார்த்திங்கன்னா நேர்மையே இல்லை. நேர்மையாக இருந்திருந்தால் அவங்க அந்த இடத்துக்கு வந்திருக்கவே முடியாது. அவங்க நேர்மை இல்லாதனால தான் சம்பாதிப்பதற்கான வழி மக்கள் திட்டங்களில் கை வச்சு சம்பாதிப்பதற்கு அங்கே வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால தான் நிறைய பேர் அந்த இடத்துக்கு வராங்க. அது பெரிய கட்சியாக மாறுகிறது. இந்த ரொம்ப நேர்மையாக இருக்கணும்னு தலைமை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்கன்னா சம்பா அப்போ அவங்க அந்த கட்சியில் நே முழு நேர ஊழியர்களாக யாரும் வேலை பார்க்க மாட்டாங்க. அப்படி வேலை பார்த்தா அவங்க குடும்பத்தை யார் பார்க்குறது? அப்படி இருக்கும்போது நேர்மையான பல ச நிறைய கட்சிகள் இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஏன் வளராமல் இருக்குதுன்னா சம்பாதிப்பதற்கு அங்கே அவங்க அந்த கட்சியோட கொள்கையே தடையாக இருக்குது, தலைமையே தடையாக இருக்குது. அப்படிங்கும்போது அந்த கட்சி பெருசாக உருவாகாது. அப்போ எந்த கட்சி பெருசாக உருவாகுது? நீ நல்லா சம்பாதி, கமிஷன் அடி, கொள்ளையடி, ஊழல் பண்ணு, அந்த கட்சி தான் இன்றைக்கி பெரிய கட்சிகளாக இருக்குது. பெரிய கட்சியாக இன்றைக்கி இருக்க முடியுதுன்னா அவங்க அந்த மாதிரி இப்போ சம்பாதிப்பதற்கு நிர்வாகிகளுக்கு சுதந்திரம் கொடுத்து விடுகிறார்கள். எந்த வழியிலையாவது நீ உன்னை பார்த்துக்கோப்பா, நான் உன் சம்பாத்தியத்துக்கு குறுக்க வர மாட்டேன், உன்னை தடுக்க மாட்டேன் அப்படிங்கிற கட்சி தான் இங்கே பெருசாக வருது. அப்போ இதெல்லாம் தடுக்கணும். அப்புறம் அரசியல் கட்சியும் நேர்மையாக இருக்க முடியும் அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணணும்? அது ஒரு நிறுவனமாக மாற்ற வேண்டும். நிறுவனமாக மாற்றி அந்த நிறுவனத்திற்கு, அந்த கட்சி என்கிற அந்த நிறுவனத்திற்கு சொந்தமாக சொத்துக்களை, சம்பாத்தியத்தை சேர்க்கணும், ஏதாவது தொழில் தொடங்கணும், கட்சிக்காரங்களுக்கே வேலைவாய்ப்புகளை ஒரு கட்சியை உருவாக்குறது. இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் சும்மா சொல்கிறேன் புரிதலுக்காக. இப்போ காங்கிரஸ் கட்சி இருக்கா, ஒரு ஆயிரம் மாட்டு பண்ணைகளை உருவாக்குங்க. அந்த காங்கிரஸ் கட்சியில் வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்க அவங்களுக்கு வே யார் பொதுமக்களுக்கு வேலை கொடுங்க. அதில் வர வருமானத்தை வச்சு இந்த கட்சியோட நிதி ஆதாரமாக சேர்த்து வைங்க. ஒரு ஆயிரம் மாட்டு பண்ணை தமிழ் இந்தியா முழுதும் காங்கிரஸ் கட்சி இருக்குல்ல, அப்போ இந்தியா முழுதும் நீங்கள் ஒரு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு ஆயிரம் மாட்டு பண்ணை அப்படி யாரும் வேண்டா, அதுலேருந்து வர வருமானத்தை கா வருமானத்தில் ஒரு பகுதி பத்து பர்சன்டேஜ் அது வந்து இந்த க காங்கிரஸ் கட்சிக்கு போய் சேரும். அந்த பணத்தை எடுத்து நிர்வாகிகள் அந்த கட்சிக்காக முழு நேரமாக உழைக்கிறாங்கல்ல, நிர்வாகிகளுக்கு சம்பளமாக கொடுங்க.
அப்போ அவங்க நேர்மையாக இருப்பாங்க, மக்களுடைய திட்டத்தில் கை வைக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் அந்த கட்சிக்காரங்க, அந்த கட்சி என்பது தங்கள் நிர்வாகிகளை நேர்மையாக இருக்க வேண்டும் என்று க நேர்மையாக இருப்பதில் கண்டிப்பாக கண்டிப்போடு இருப்பதில் நியாயம் இருக்குது. ஏன்னா முழு நேரம் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு ப பணங்கிறது அந்த உங்களுக்கு கட்சியே கொடுக்குது. அப்படிங்கும்போது நீ எதுக்கு மக்கள் கையில் கை வைக்கிற, மக்கள் ம மக்கள்கிட்ட ஏன் கெட்ட பேர் ஏற்படுத்துகிற, நம்ம கட்சிக்கு கேட்க முடியும். இன்றைக்கி கேட்க முடியாது, எந்த ஒரு கட்சியும் நிர்வாகிகளை கேட்க முடியாது. ஏன்பா கொள்ளையடிக்கிற, ஏன்பா கமிஷன் அடிக்கிற, நான் கமிஷன் அடிக்கலைன்னா முழு நேரமாக உன் கட்சிக்காக வேலை பார்க்குறேன்னா எனக்கு எங்கே வருமானம் அப்படின்னு இன்றைக்கி அவங்க கேட்பாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கட்சி தலைவர்களுக்கே வருமானம் தேவைப்படுது. அதனால் இந்த நலத்திட்டங்கள் போராட்டத்தை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு கொடுக்குற கமிஷனை கொடுத்துட்டா நான் போராட மாட்டேன், அப்போ கமிஷனுக்காக தான் அவங்க போராடுறாங்க. இந்த மாதிரியெல்லாம் வர்றது காரணம் நேர்மை இல்லாமல் போகிற காரணம் அது ஒரு அது ஒரு அரசியல் கட்சிங்கிறத ஒரு கம்பெனியாக மாற்றுங்க. அது அதற்கான நிதி ஆதார ஆதாரத்தையே பாருங்கள். அரசியல் கட்சியை என்ன பண்ணணும், நிதி ஆதாரத்தை எப்படி தெரு எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னா, நான் உதாரணத்துக்கு சொல்கிற மாதிரி ஒரு மாட்டுப் பண்ணைகளை உருவாக்குங்க, அல்லது விவசாய நிலங்கள், கடைகள் அல்லது தொழில்களை உருவாக்குங்க. அந்த தொழில்களில் மக்களுக்கு வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தி அதில் ஒரு பகுதி லாபத்தை அந்த கட்சிக்காக சேருங்க. பாருங்கள், அப்போ மக்களுக்கு வேலைவாய்ப்புகளை உற்ப உருவாக்கி கொடுத்து அதன் மூலம் நேர்மையான வழியில் அதனாலே ம ஒரு கட்சினாலே அப்போ மக்களுக்கு நன்மை தான். இன்றைக்கி கட்சினாலே தொல்லை, மாமூல் கேட்டு நன்கொடை கேட்டு தொல்லை பண்ணுற ஒரு இதுவாக ஏன் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விதிமுறைகள் இல்லை. அப்போ இந்த மாதிரி ஒரு நிதி ஆதாரத்தை பெறுவதற்காக ஒரு கட்சி இது போன்ற தொழில்களை உருவாக்க வேண்டும், அதன் மூலம் மட்டும்தான் அவர்கள் நிதி ஆதாரத்தை பெற பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உருவாக்குனா அப்போ ஒவ்வொரு கட்சி இப்போ பிஜேபி இருக்கா, அவங்க பல தொழில்களை உருவாக்குவாங்க. அதன் மூலம் அந்த பிஜேபிக்கான நிதி ஆதாரத்தை பெறுவார்கள். அந்த பி நிதி அந்த நிதி ஆதாரத்திலிருந்து அந்த பிஜேபிக்கான முழு நே முழு நேர ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. அது மாதிரி திமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எந்த ஒரு கட்சியும் அவர்களுக்கான நிதி ஆதாரத்திற்காக தொழில்களை உருவாக்க வேண்டும். மக்களுக்கு வேலைவாய்ப்புகள் அதன் மூலம் கிடைக்கிறது. அதுலேருந்து கிடைக்கிற பணத்தை அவங்க தங்களுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு சம்பளமாக கொடுப்பாங்க. அந்த கட்சி நிர்வாகிகளுக்குன்னு ஒரு கல்வி தகுதி இருக்கணும். ஏன்னா அது ஒரு கம்பெனி, அரசியல் கட்சி என்பது ஒரு கம்பெனி, ஒரு கார்பரேட் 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 கம்பெனி அப்படிங்கும்போது அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க தான் அந்த அரசியல் கட்சி நிர்வாகிகள். அந்த நிர்வாகிகளுக்குன்னு ஒரு கல்வி தகுதி. அப்போ கல்வி தகுதி உள்ளவங்க தான் நிர்வாகிகளாக இருக்க முடியும். நிர்வாகிகளாக இருக்கிறவங்க தான் நாளைக்கு தேர்தலில் போட்டியிட்டு ஆட்சியாளராக மாற முடியும். அப்போ அவங்க பார்த்தீங்களா, அப்போ அது அதை ஒரு நிறுவனமாக மாற்றும் போது, அது ஒரு கார்ப்பரேட் நிறுவனமாக மாற்றும் பொழுது அதற்கு அந்த நிர்வாகிகளாக பணிபுரிகிறவர்களுக்கு சம்பளம் கிடைக்குது. அப்போ நிர்வாகிகளுக்கு கல்வி தகுதி கட்டாயமாக்கப்படுகிறது. நிர்வாகிகள் தான் நாளைக்கு ஆட்சியாளராக, முதலமராக முதல்வராகவோ பிரதமராகவோ எம்எல்ஏக்களாகவோ கவுன்சிலராகவோ வரப்போகிறாங்க. அப்போ கல்வி தகுதியுடைய ஒருவர் தான் அவர் அங்கே வராரு. அப்போ அவர் மக்கள்கிட்ட கை கை வைக்க மாட்டாங்க. கட்சி கட்சியில் பணியாற்றும் போதே மக்கள் திட்டங்களில் கை வச்சு ஊழல் பண்ணி லஞ்சம் வாங்கி தான் அவர் வந்து ஆட்சிக்கே வர்றாரு. அப்போ ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் ந நேர்மையாக இருப்பாருன்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்? பொய் சொல்லியே பிழைப்பு நடத்திய ஒரு வழக்கறிஞர் நீதிபதியான நீதிபதியான உடனே நீதியை நிலைநாட்டுவார்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்னு ஒன்று சொல்லுவாங்களா? அதுபோல் அரசியல் ஒரு ஆட்சியாளராக வருவதுக்கு அவர் என்ன பண்ணுறாரு, ஊழல் பண்ணி லஞ்சம் வாங்கி கமிஷன் வாங்கி தான் அவர் ஆட்சியாளர். அப்போ ஆட்சியாளராக வந்த பிறகு அவர் நேர்மையாக இருப்பாருன்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்?
அதனால் நே கட்சி என்பது இன்றைக்கி அரசியல் கட்சி நேர்மையாக இருக்கணும்னா அவர்களுக்கான நிதி ஆதாரத்தை இது போன்ற தொழில்களை உருவாக்கி அதன் மூலம்தான் பெற வேண்டும். நன்கொடையாக கூட நீ கேட்காத, அதுவே மற்றவங்களை தொந்தரவு பண்ணுறது தான். நன்கொடையாக கை நீட்டாத. உனக்கு தேவையான நிதி ஆதாரத்தை மக்களுக்கு இந்த மாதிரி வேலைவாய்ப்புகளை உருவாக்கு, அதன் மூலம் உனக்கு ஒரு பங்கு எடுத்துக்கோ. நீ முதலாளியாக இரு, முதலாளியாக இருந்து அதன் மூலம் ஒரு பத்து சதவீத பங்கு அந்த கட்சிக்கு போய் சேரும். ஒரு மாட்டு பண்ணையா அதில் ஒரு பத்து சதவீத லாபம் அந்த கட்சிக்கு போய் சேரும். ஏன்னா கட்சி தான் அந்த மாட்டு பண்ணையை உருவாக்குது. அந்த நிறுவனத்தின் முதல முதலாளி யார்? அந்த கட்சி தான். அப்போ ஒரு கட்சி நேர்மையாக இருக்கும், மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட நேர்மையாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் ஏற்படும். இன்றைக்கி எல்லாரும் அரசியல் கட்சி நோக்கி ஏன் போகிறாங்கன்னா, நிறைய கூட்டம் ஏன் போகிறாங்கன்னா அதுக்கு கல்வி தகுதியே தேவையில்லை. அதனால தான் எல்லாரும் அந்த ஆசை, உள்ளுணர்வு, அதுக்கு கல்வி தகுதியே தேவையில்லை. இப்போ நான் சொல்கிற மாதிரி அது ஒரு கம்பெனியை, அரசியல் கட்சியை ஒரு கம்பெனியாக ஆக்குங்க, ஒரு கார்ப்பரேட் கம்பெனியாக மாற்றுங்க அப்படின்னா அப்போ அந்த கல்வி தகுதி உள்ளவங்களுக்கு தான் அது மாதந்தோறும் சம்பளம் கொடுக்கும் நிர்வாகிகளுக்கு. கல்வி தகுதி உள்ளவங்க தான் நிர்வாகியாக ஆக முடியும். மேற்கொண்டு ப கல்வி தகுதியை அதிகப்படுத்துகிறவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். படித்தவர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள், அவர்களுக்கு கூடுதல் சம்பளம் கிடைக்கும், அவர்களுக்கு ஆட்சியாளராக போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படும். இந்த மாதிரி பண்ணிடலாம். அப்போ தான் அரசியல் கட்சி நேர்மையாக இருக்க முடியும்.